Hi and welcome to Easy Spoken English Kanchi. இன்னைக்கு நம்ம வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃப்ரேஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். தமிழில் நம்ம நிறைய நேரம் சொல்லுவோம் இல்லையா, ஒரு செயலை செஞ்சு எந்த பிரயோஜனமும் இல்லை, ஒருத்தவங்க ஒரு செயலை செஞ்சு எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்கிறத இங்கிலீஷில் எப்படி சொல்லலான்றதான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். இது நிறைய விதமாக சொல்லலாம். ஆனால் இன்னைக்கு நம்ம வீடியோவில் ஒரு பர்டிகுலர் ஃப்ரேஸ் பற்றி பார்க்க போகிறோம். அது என்ன ஃப்ரேஸ்ன்றதை ஒரு டிவி ஷோ கிளிப்பிங்லேருந்து பார்ப்போம்.
There's no point in lying to you.
There's no point in talking to him.
S, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஃப்ரேஸ் பார்த்தீங்கன்னா there is no point in doing something. இந்த டூயிங் சம்திங்ன்ற இடத்துல ஏதாவது ஒரு வேர்பை ஐஎன்ஜி ஃபார்மில் எழுதிக்கலாம். இது இன்னொரு விதமாகவும் சொல்லலாம். There is no point in someone, in me, in us, in you, in him, in her, இல்லை ஏதாவது ஒரு நவுன் பேரே கூட அங்கே யூஸ் பண்ணலாம். Doing something. Okay, ரெண்டுத்துக்குமே எக்ஸாம்பிள்ஸ் பார்க்க போகிறோம் அண்ட் ரிலேட்டட் டிவி ஷோ கிளிப்பிங்கும் பார்க்க போகிறோம். So watch the video till the end. Now let's get started with the first example. இதுக்கு மேலே வெயிட் பண்ணி எந்த பிரயோஜனமும் இல்லை. எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் there is no point in doing சம்திங்ன்ற ஃப்ரேஸை யூஸ் பண்ண போகிறோம். இங்கே எந்த ஆக்ஷனை பண்ணி எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு சொல்கிறாங்கன்னா வெயிட் பண்ணி எந்த பிரயோஜனமும் இல்லை, கரெக்ட்? அப்போ டூயிங் சம்திங்ன்ற இடத்துல வெயிட் ப்ளஸ் ஐஎன்ஜி வெயிட்டிங்னு எழுத போகிறோம். There is no point in waiting any longer. இதுக்கு மேலேன்றதை எனி லாங்கர்னு சொல்லலாம். There is no point in waiting any longer. Second example, உங்களில் யாருமே கவனிக்கலைன்னா உங்களுக்கெல்லாம் பாடம் நடத்தி பிரயோஜனமே இல்லை. ஸோ ஸ்கூல் டீச்சராக இருந்தீங்கன்னா இந்த சென்டென்ஸை நிறைய தடவை உங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட சொல்லியிருப்பீங்க இல்லையா? இது இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம்னா பாடம் நடத்தி பிரயோஜனமே இல்லைன்னு சொல்கிறோம். There is no point in teaching you all, நீங்கள் யாரும் கவனிக்கலைனா, உங்களில் யாரும் கவனிக்கலைனான்னு சொல்லியிருக்கோம். ஸோ இதை if clause use பண்ணி if none of you are listening. Okay, there is no point in teaching you all if none of you are listening. யாருமே கவனிக்கலைன்னா உங்களுக்குலாம் பாடம் நடத்தி பிரயோஜனமே இல்லை. Okay, there is no point in teaching you all. Alright, the third example, நான் சொல்கிறத நீ நம்ப போகிறது இல்லைன்னா உன்கிட்ட எதையும் சொல்லி பிரயோஜனமே இல்லை. ஓகே, பிரயோஜனமே இல்லை ஆர் எந்த பிரயோஜனமும் இல்லை. இது ரெண்டுத்துக்குமே நாம there is no point in doing something use பண்ணலாம். உன்கிட்ட எதையும் சொல்லி பிரயோஜனம் இல்லை. There is no point in telling you anything. உன்கிட்ட சொல்லி பிரயோஜனம் இல்லை, எதையும் சொல்லி. There is no point in telling you anything. நான் சொல்கிறத நீ நம்ப போகிறது இல்லைன்னா, இதையும் if clause use பண்ணி if you are not going to believe what I say, நான் சொல்வதை அப்படின்னு இருக்கு, நான் சொல்கிறத, right? So what I say, if you are not going to believe what I say, there is no point in telling you anything if you are not going to believe what I say. Fourth example, நாம் சூஸ் பண்ணியிருக்கிற லொக்கேஷன் அவங்களுக்கு பிடிக்கலைன்னா அவங்கள இன்வைட் பண்ணி எந்த பிரயோஜனமும் இல்லை. ஸோ இன்வைட் பண்ணி எந்த பிரயோஜனமும் இல்லை. There is no point in inviting them. அவங்கள இன்வைட் பண்ணி, so in inviting them If they don't like the location, அவங்களுக்கு லொக்கேஷன் பிடிக்கலனா, if they don't like the location, லொக்கேஷனை டிஸ்கிரைப் பண்ணி ஒரு கிளாஸ் சொல்லியிருக்கோம். நாம் தேர்ந்தெடுத்திருக்கிற location that we have chosen, or that இல்லாமலும் the location we have chosen. Okay, there is no point in inviting them if they don't like the location we have chosen. Next one, அவளுக்கு சீ ஃபுட் பிடிக்காதுன்னா அவளை அந்த ரெஸ்டாரண்ட் கூட்டிகிட்டு போகிறது எந்த பிரயோஜனமும் இல்லை. இது ஈஸியாக நீங்களே ட்ரை பண்ணலாம். Yes, there is no point in taking her to the restaurant if she doesn't like seafood. There's no point in taking her to that restaurant if she doesn't like seafood. கரெக்டாக பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் எக்ஸாம்பிள் பார்ப்போம். நம்மளுக்கு சம்மந்தம் இல்லாத ஒன்றை பற்றி நாம் ஆர்கியூ பண்ணுறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. ஸோ நாம் ஒரு விஷயத்தை செய்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு சொல்லியிருக்கோம். ஓகே, ஒருவர் ஒரு செயலை செய்வதில் எந்த பிரயோஜனமும் இல்லை. இதுக்கு there is no point in someone doing somethingன்ற format use பண்ண போகிறோம். There is no point in us arguing about something that doesn't concern us. நமக்கு சம்பந்தம் இல்லாத ஒன்றுன்னு சொல்கிறதுனால something that doesn't concern us. Okay, there is no point in us arguing about something that doesn't concern us. இதே மாதிரி ஒரு சிமிலர் எக்ஸாம்பிள் நெக்ஸ்ட் ஒன் பார்க்கலாம். அவ ஏற்கனவே முடியாதுன்னு சொல்லிட்டானா நீ அவகிட்ட மறுபடியும் கேட்கறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை, இல்லை பிரயோஜனமே இல்லை. ஸோ நீ ஒரு விஷயத்த பண்ணுறதுல எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு சொல்லியிருக்கோம். There is no point in you asking her, in someone doing something, in you asking her again. அவ ஏற்கனவே முடியாதுன்னு சொல்லிட்டா சொல்லிட்டான்னா if she has already said no. There is no point in you asking her again if she has already said no. Okay, next example பாருங்க. அவன் அவளுக்காக வெயிட் பண்ணுறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை, ஏன்னா அவ வரப்போகிறது இல்லை. அப்புறம் எதுக்கு அவன் வெயிட் பண்ணோம், வெயிட் பண்ணுறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை அந்த மாதிரி சொல்லியிருக்கோம். ஸோ அவன் அந்த ஆக்ஷனை பண்ணுறது எந்த பிரயோஜனமும் இல்லை. எப்படி சொல்லலாம்? There is no point in him waiting for her. There is no point in him waiting for her, ஏன்னா அவ வரப்போகிறதில்ல. இது இங்கிலீஷில் because she is not going to show up. Show அப்னு சொல்லலாம், இல்லைனா simply she is not going to come அப்படின்னு சொல்லலாம். Okay, there is no point in him waiting for her because she is not gonna show up. Next example, நான் மறுபடியும் அப்ளை பண்ணுறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை, ஏன்னா அவங்க ஏற்கனவே என்னை ரெண்டு தடவை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ஓகே, ரெண்டு தடவை ஆல்ரெடி ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க, நான் மறுபடியும் அப்ளை பண்ணுறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை அந்த மாதிரி சொல்லியிருக்கோம். ஸோ நான் அப்ளை பண்ணுறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை, right? There is no point in me applying again because, ஏன்னா ரெண்டு தடவை அவங்க ஏற்கனவே ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க இல்லையா, because they have already rejected me twice.
There is no point in me applying again because they have already rejected me twice. Okay, all right, இன்றைக்கான எல்லா எக்ஸாம்பிள்ஸையும் நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டோம். இப்போது நம்ம டிவி ஷோ கிளிப்பிங்ஸ் பார்க்கலாம். இந்த ஃப்ரேஸ் ரிலேட்டடான டிவி ஷோ கிளிப்பிங்ஸ். ஸோ ஒரு ஒரு கிளிப்பிங்கும் ரெண்டு தடவை ப்ளே ஆகும். செகண்ட் டைம் ப்ளே ஆகும்போது ப்ளேபேக் ஸ்பீட் வந்து கம்மியாக வச்சுருக்கேன். That is clipping வந்து ஸ்லோவாக இருக்கும். So that you can easily understand. And Tamil சென்டென்ஸும் நான் செகண்ட் டைம் ப்ளே பண்ணும்போது ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ எல்லா கிளிப்பிங்கையும் கண்டிப்பாக பாருங்கள். இந்த ஃப்ரேஸை நேட்டிவ் ஸ்பீக்கர்ஸ் எப்படி நேச்சுரலாக யூஸ் பண்ணுறாங்கன்றதையும் நீங்கள் கற்றுக்குவீங்க. Alright, now let's watch the clippings.
There's no point in talking about this until we know more. There's no point in talking about this until we know more.
There's no point in me doing this if I can't be myself. There's no point in me doing this if I can't be myself.
Well, I suppose if it is worthless, then there's no point in me keeping it. Well, I suppose if it is worthless, then there's no point in me keeping it.
There's no point in me being in it. There's no point in me being in it.
There's no point in me being with you if you don't take our future serious. There's no point in me being with you if you don't take our future serious.
Alright, clippings எல்லாம் பார்த்துருப்பீங்க, இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எப்படி இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்றத please let me know in the comments. Thank you so much for watching this lesson till the very end. I'll see you all in the next video. Till then, take care and bye.